Hi friends, இனி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு birthday vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு குட்டிக்கு தான். ஸோ அவனுக்கு தான் இன்றைக்கி பர்த்டே. நாங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோம், என்னென்ன ஃபன் பண்ணோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம் தான் நான் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரை பாருங்கள், அப்படின்னா தான் செம்ம சூப்பராக இருக்கும். மார்னிங்லேருந்து எடுக்கலாம்னு நினச்சேன், பட் முடியலை. ஸோ இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா கேக் வெட்டுற ஃபங்க்ஷன் மட்டும் எடுத்தாச்சு. ஸோ செம்மையாக செலிப்ரேட் பண்ணோம், நீங்களும் பாருங்கள்.
ஆஹா, அவனுக்கு தேவை செஞ்சா அப்பா பாரு.
உன் செயின் போடு. இங்க பாரு, ஸ்டார் போட்டு வச்சிருக்காங்க. மிட்டாய், அதே ஸ்டார் மிட்டாய் இங்கே.
அவனை காணோம்.
ஏல நீங்க இருக்கீங்க அவனுங்கடா.
என்னைய ஒத்தையில விட்டு எங்கிட்ட போயிருக்காங்க.
சரி வரட்டும் வரட்டும்.
எங்கன்னு தெரியல.
சுந்தர் அண்ணேனா?
நீ நல்லா பிடிக்காம செயினை பிடிக்காத.
ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே.
செயினை பிடிக்க கூடாது.
செயின்ல இருந்து கையெடு, செயின் பிடிக்க கூடாது. கேக் வாங்கிக்கோ.
நீங்க
இருங்க மாமா, போட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு.
மாடிமா
மாரியம்மா
வச்சிரு, கையில வச்சிரு, வெட்டக்கூடாது. போடு வரேன்.
போற
ஆர்வ கோளாறு.
கத்திய கொண்டு அதுக்குள்ள இருக்க அங்கையில கொடுத்த கத்தியை வேண்டாம், அப்பதான் வச்சிருக்கேன். மெழுகு ஊத்தி ஊதணும் இல்லையா? கொண்டையா ம் ஊதிட்டு வாங்கிக்கோண்ணே.
வீடியோ எடு.
ம் எடுத்து
பொறுத்தவும்
சாம்பிராணி வளர்த்தலையா?
இந்த வீட்லயா?
மத்த நேரம் பொறுத்துவீங்க,
நான் சாம்பிராணி புகை வந்தாலே வயிறியா, நான் என்ன செய்யட்டும்?
சாம்பிராணிலாம் வேண்டாம், புகை மண்டம்
இருங்க, போதுமாங்க மெழுகுத்தி கொடுத்ததுக்காக எல்லாத்தையும் தூக்கி சொறி விட்டாங்க.
புகை மண்டம் தான் வேண்டாம் தான்.
ஐரியாண்டா சாம்பிராணி புகை அடைக்குது.
வேஸ்ட்டாக கீழே ஓடுறதுக்கு அதை பொருத்தி.
இப்ப கொஞ்ச நேரம் எரியட்டு விடுங்க.
ஆமா, எங்க வீட்டுல நந்தீஸ் இல்லையே.
வந்துடுவேன்.
மாரியம்மா
ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடு. Happy birthday to you. Days பாட்டு பாடு.
Happy birthday to
ஏய், ஆஃப் பண்ணி விட தெரிஞ்சியா?
இரு இரு, பொறுக்கட்டும்.
ம்.
ஏ
ரைட்டு. ஊது ஊதுங்க ஊதுங்க.
ஆ ஊது ஊது.
ஊது ஊது ஊதணும்.
அமத்து அமத்து.
பக்கத்துல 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 பாட்டு பாடு.
ஏ பாட்டு பாடுங்க. Happy birthday to you,
ஊது ஊது அமத்து.
ஊதியா ஊதியா ஊதியா.
happy birthday to you, happy birthday to Devesh, happy birthday to you.
கத்தியங்க. இந்த இந்த வெட்டு வெட்டு வெட்டு.
இந்தாங்க இந்தாங்க, கையை பிடிச்சு.
ஏய்.
அகமி அகமி அகமி.
Hey, happy birthday to you,
சொல்லுங்கடி.
Happy birthday to you.
அப்பா கூட்டு, அப்பா கூட்டு,
happy birthday to Devesh.
முத்து போட்டோ எடுத்துரு. யாருக்கு பிறந்த நாள்? தேவேஸ்க்கு தானே?
ஆ அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பா கூட்டு.
தேவேஸ்.
அப்பா கூட்டியா?
இந்த அப்பா கூட்டு.
அப்பாக்கு.
ஆ ஆ ஏ அம்மாக்கு, அப்பத்தாக்கு,
ஏய். ம், அம்மாவுக்கு அப்பா கூட்டினா போதும்.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தான்.
ஆ தாத்தா பாட்டி.
ஆஹா.
நான் சாப்பிட போறேன்.
ஆ ஆ ஆ
ஏ ஆ அப்பத்தாக்கு. ஆ பின்னாடி பாப்பி அவள என்ன?
இரியா இரியா இரியா
அதான் நான் மெயினாவே மறந்துட்டேன்.
ஆ
இரியா, இரு, பிடிச்சிக்கு வரேன்.
ஆ கை தட்டுங்க கை தட்டுங்க.
ஏய்.
ஏ
இந்த தாத்தாக்கு.
தாத்தாக்கு.
இரு, அங்கிட்டு வாரு.
அங்கிட்டு அங்கிட்டு.
உண்டா?
ஆ
ம் ம்.
ஆ ஏ
ஏய்.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு சுந்தரப்பா. வீடியோ காலா.
கேக்கு
அப்பா கேக் சாப்பிட வான்னு, கேக் சாப்பிட வாப்பான்னு சொல்லு.
சாப்பிடவான்னு சொல்லு.
கேக் சாப்பிட வாப்பான்னு
நீக்கிறேன்.
சொல்லு.
Thank you சொல்லு.
Thank you சொல்லு.
Thank you சொல்லு.
Happy birthday
பார்த்து சொல்லு, thank you சொல்லு.
Thank you.
thank you.
நான் பிடிக்கும்.
இரு, அங்கிட்டு வாரு.
அங்கிட்டு அங்கிட்டு.
உண்டா?
ஆ
ம் ம்.
ஆ ஏ
ஏய்.
இங்க பாரு தம்பிங்க பாரு சுந்தரப்பா. வீடியோ காலா.
கேக்கு
அப்பா கேக் சாப்பிட வாங்க, கேக் சாப்பிட வாப்பான்னு
சாப்பிடவான்னு சொல்லு.
கேக் சாப்பிட வாப்பான்னு
நீக்கிறேன்.
சொல்லு.
Thank you சொல்லு.
Thank you சொல்லு.
Thank you சொல்லு.
Happy birthday
thank you சொல்லு.
Thank you.
thank you.
நான் பிடிக்கும்.
ஓட்டுங்க. இந்த பாருங்க பிடிச்சி சுந்தரப்பாக்கு கேக் எடுத்து.
கேக் எடுத்துட்டு வை.
ஓட்டுங்க. இந்த பாருங்க பிடிச்சி சுந்தரப்பாக்கு கேக் எடுத்து.
கேக் எடுத்துட்டு வை.
ம்.
ஆத்தாடி, வாயில போட்டுக்கோ.
ஏ.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
இந்தா.
ம் ம். பாக்கியா. சரி சரி. ம்.
ஆத்தாடி, வாயில போட்டுக்கோ.
ஏ.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இந்தா.
ம் ம். பாக்கியா. சரி சரி.
உருவம்
இந்தாடி,
இங்கே இருக்கிறது ஏதோ சுற்றில கோளாறு இருந்தால் காத்தாடி கோளாறு இல்லை.
அப்படியே சாப்பிடுங்க. இந்தாடி, அப்படியே ஒவ்வொருத்தையும் வாங்குடி. இந்த கடகடன் வாங்குடிங்க, வாடி. ஏன் பார்த்துக்கிட்டே இருக்கா பாரு.
இது உனக்கு சாப்பிட.
எனக்கு கொஞ்சோண்டு போதும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் வெட்டியாச்சுங்க. ஸோ கேக்கு வெட்டி எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. ஸோ கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அப்படியே பரிமாறிக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ ஒவ்வொரு ஆளுக்கும் அப்படியே குட்டீஸ்லாம் வந்திருந்தாங்களா, ஸோ அவங்களுக்கு தான் எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருந்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் நல்லா சாப்பிட்டோம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்த்டே பாய் அப்படியே கேக் கொடுக்குறதுக்கு கிளம்பிட்டாரு. ஸோ நாங்கள் அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக அப்படியே சாப்பாடை சாப்பிட்டாச்சு. ஸோ சுட சுட இருந்துச்சுங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. மதியம் பார்த்தீங்கன்னா பாயாசம் இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. பட் நான் குடிக்கலை. ஸோ ஈவினிங் தாங்க சாப்பிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையாக எல்லோரும் தட்டை வச்சு அப்படியே தயிர் வெங்காயத்தோடு அடித்து நொறுக்கியாச்சு. ஸோ செம்மையாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் பர்த்டேவை. ஸோ கேக்கும் சூப்பராக இருந்துச்சு, பர்த்டே பாயும் நல்லா இருந்தாப்புல. ஸோ எல்லோரும் கூடயும் செம்மையாக என்ஜாய் பண்ணியாச்சு. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே செம்ம ஃபன்னாக செம்ம ஜாலியாக போச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பர்த்டே பாய்க்கு மறக்காமல் விஷ் பண்ணிடுங்க, ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதாங்க, ஃபைனலாக இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்துருச்சு. ஸோ எல்லோரும் நல்லா ஹாப்பி எண்டிங்கோட நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஸோ டாட்டா பாய். டிங் டிங். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா பாய் பாய்.